ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேணுகா ரகு கிட்ட கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் மல்லி எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்காம இருக்கிறதே தப்பு ரகு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரகு சார் சொல்றாரு அதுக்கு ரகு சார் சொல்றாரு எப்பவும் நம்ம டீம் ரெடியா இருக்கும், நீ அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு. பின்னாடி ராஜேஸ்வரி மேடம் வந்து ரேணுகா ரகு கிட்டயா பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் மல்லியை பார்க்கவே முடியலையேன்னு சொல்லிட்டு கிளம்பி மல்லி வீட்டுக்கு போயிடுறாங்க. மல்லியோட அண்ணன் வாங்க வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏன் மல்லி எங்க, மல்லியை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் மல்லியை பார்க்காம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மல்லி வீட்லயே உட்காந்துடுறாங்க. அவங்களுக்குலாம் என்ன பண்றதுன்னே புரியல. ஐயோ விஜய்க்கு எப்படியாவது தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மனோகர் சாரு மல்லியை காப்பாத்தி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மல்லியோட அண்ணி கிச்சன்ல போய் மல்லிக்கு ஃபோன் பண்ணி,
மல்லி உன்னை பார்க்காம போக மாட்டேன்னு விஜய் தம்பி வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க, இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு மல்லி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போகிற எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.